Karthigai Deepam சீரியலில் நாளைக்கு ஒரு சூப்பரான அதிரடியான ப்ரோமோ வந்திருக்குன்னே சொல்லலாம். ரமேஷை வந்து பார்க்கறதுக்காக வந்து கார்த்தி வந்து வீட்டுக்கு தனியாக போயிருக்காங்க. சொல்லுங்கள் சார், என்ன விஷயமா வந்தீங்க அப்படின்னோடனே, நம்ம ஏற்கனவே பேசி வச்ச விஷயந்தான், உங்கள் ஃப்ரெண்டு எல்லாமே சொல்லியிருக்காங்கல்ல அப்படின்னோடனே, ரம்யா பற்றின எனக்கு எல்லா விஷயமும் தெரியும் சார் அப்படின்னோடனே, நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க, ரம்யாவை வந்து உங்கள் கல்யாணம் முதல்ல வந்து நல்லபடியாக நடந்து முடியட்டும், அதுக்கப்புறமேட்டுக்கு எங்கள் கல்யாணம் பண்ணதுக்கப்புறமேட்டுக்கு அவளை வந்து ஈஸியாக ரம்யாவை வந்து நான் மாற்றிடலான்னு எனக்கு நம்பிக்கை இருக்குது, நீங்கள் ஒன்றும் யோசிக்க தேவையில்லை கார்த்தி அப்படின்னு சொன்னோன்னே, நீங்கள் உறுதியாக கான்ஃபிடென்ட்டாக தான் இருக்கீங்களா அப்படின்னு கேட்டோன்னே, ஆமாம் ரம்யா வந்து எனக்கு வந்து ரொம்ப பிடிச்சிருக்கு, அது மட்டும் இல்லை அவங்க சொன்னால் கேட்டுக்கிற ஆள் தான், அதை முதல்ல வந்து அவங்க மனசை வந்து கொஞ்சம் வந்து புரிஞ்சுக்கணும், நம்ம புரிஞ்சுக்க ஆரம்பிச்சிட்டாலே வந்து சரியாக போயிடும் அப்படின்னு சொல்கிறாங்க. இவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்கிறத வந்து அந்த வழியாக பின்னாடி வந்து கார்த்தியை ஃபாலோ பண்ணிட்டு வந்தவங்க வந்து ஐஷ்வர்யா வந்து ஜன்னலை திறந்து ஒட்டு கேட்க ஆரம்பிக்கிறாங்க. இவங்க ரெண்டு பேரும் எதுக்கு பேசிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னோடனே, சார் நம்ம ஏற்கனவே பேசினது தான், உங்கள் கல்யாணம் வந்து நல்லபடியாக முடியட்டும், அதுக்கப்புறமேட்டுக்கு ரம்யாவை நான் கல்யாணம் பண்ணிக்கிட்டு ஃபாரின் அழைச்சிட்டு போயிடுறேன் அப்படின்னு சொன்னோன்னே, ஆஹா இவன் வந்து கார்த்தியோட ஃப்ரெண்டோட ஃப்ரெண்டு போல், இவங்க ரெண்டு பேரும் நல்லா திட்டம் போட்டிருக்காங்க. கார்த்தி நான் வந்து உன்னை கொஞ்சம் குறைச்சி எதிர்பார்த்தேன், எதுவுமே செய்யாமல் இருக்கியேன்னு, ஆனால் இவ்வளோ பெரிய வந்து ரம்யாவுக்கு செம ஆப்பு ஒன்று ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கியே அவளுக்கே தெரியாமல், வேறு லெவல் தான் போ, இதை முதல்ல வந்து நம்ம ரம்யா கிட்டே போய் சொல்லி வந்து உஷாராக்கணும் அப்படின்னு சொல்லி ரம்யாவை பார்க்கறதுக்காக வராங்க. ரம்யா வந்து பட்டுப்புடவையில் அலங்காரம் பண்ணி ரெடியாக இருக்காங்க. என்ன ரம்யா கல்யாணத்துக்கு ரெடி ஆகிட்ட போல் அப்படின்னோடனே, சரி வந்த விஷயத்த சொல்லு அப்படின்னு ஐஷ்வர்யா கிட்டே கேட்டோன்னே, இல்லை உன்னை சுற்றி நிறைய விஷயங்கள் குழப்பமாக நடந்துகிட்ருக்கு, ஆனால் உனக்கு எதுவுமே தெரியாமல் இருக்குது அப்படின்னு சொன்னோன்னே, என்ன சொல்கிற நீ அப்படின்னோடனே, ஆமாம் இந்த மாப்பிள்ளை வந்து உனக்கு பிடிச்சிருக்கா, நீ ஏன் கல்யாணத்துக்கு சம்மதிச்ச அப்படின்னோடனே, எனக்கு பிடிச்சி தான் சம்மதிச்சேன்னு சொல்கிறாங்க. சும்மா இந்த மலுப்பாத, நீ கார்த்தியை தானே ஆசைப்பட்ட, இப்போ திடீர்னு இவனை கல்யாணம் பண்ணிக்க ஏதாவது திட்டம் போட்டு வச்சுருப்ப, அப்படி இருந்தாலுமே கார்த்தி உனக்கு தெரியாமல் பல திட்டம்லாம் போட்டு வச்சுருக்கான், முதல்ல இந்த மாப்பிள்ளை யாருன்னு தெரியுமா, கார்த்தியோட ஃப்ரெண்டோட ஃப்ரெண்டு அப்படின்னோடனே, என்ன சொல்கிற நீ அப்படின்னோடனே ரம்யா வந்து அதிர்ச்சி ஆகுறாங்க. ஆமாம் கார்த்தியும் சரி உங்கள் அப்பாவும் சரி ரெண்டு பேரும் சேர்ந்து தான் முதல்ல வந்து உனக்கு வந்து மாப்பிள்ளை தீபாவோட கல்யாணம் கார்த்தி கூட முடிஞ்சதுக்கப்புறமேட்டுக்கு இவரை கல்யாணம் பண்ணி வச்சுட்டு உன்னை வந்து அனுப்பி விட்டுறலான்னு பார்க்குறாங்க, எதுக்கும் உன் ஆசையெல்லாம் நிறைவேறணுன்னா நீ கொஞ்சம் வந்து கவனமாக இரு அப்படின்னோடனே ரம்யா வந்து அடுத்ததை யோசிக்கிறாங்க. அதோட முடியுது.